rahul gandhiயே இந்தியர் இல்லைன்றுவாங்க. பட் இவங்க தேசபக்தர்கள்.
அதனால தானே இவர்களை போட்டு தாக்குறான். அந்த தேசபக்தர்களை மேலே தீவிரவாதியாக தாக்குறது. இவங்க தேச பக்தியோடு இருக்காங்க, இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க, அதை உடைக்கணுன்றக்காக தானே வரான் உள்ள. புரியுதா? அதனால தான் அவர்கள் தேசபக்தர்களாக இருக்கிறாங்க. இவங்களை உடைப்பதற்காக தீவிரவாதிகள் வர்றாங்க. அதை எடுத்து இவர்களும் போராடி கொண்டிருக்காங்க.
ம், ம். இல்லை, இப்போ இவர்கள் இப்போ இப்போ சமீபத்தில் வந்த பகல்காமில் அந்த இந்திய இராணுவ உடை தரித்து உள்ளே வந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எப்படி வந்தாங்க, யார் மூலமா வந்தாங்க அப்படிங்கிறத இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல. ஆனா அவன் பேண்ட்டை அவுத்துட்டு சுன்னத் பண்ணியிருக்கான்னு பார்த்து பார்த்து சுட்டாங்கிறது மட்டும் சொல்லிட்டாங்க. அவன் சுடுறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லான்னு சொன்னாங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அவன் அவன் யாரு, எங்க இருந்து வந்தா, எங்க டென்ட் போட்டிருந்தா?
ஆனால் அவன் யாருன்னு தெரியல. இல்லை, அவனை சுட்டு கொன்னுட்டாங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் அவன் ஒரு மூணு மாசமா டென்ட் போட்டு வந்து அடிச்சிருக்கான். அவன் அவ்வளவு நாள்.
அடிச்சுட்டு அவன் போயிட்டான் பாகிஸ்தானுக்குள்ளே. எவனையோ நாலு பேரை போட்டு சுட்டு விட்டாங்க.
ஆ ஆ.
சுட்டுட்டு பிடிச்சிட்டோன்னாங்க. பதினஞ்சு நாள் ப்ரெஷர் தாங்க முடியாமல். ஆனால் இராணுவம் நல்ல நடவடிக்கை எடுத்து.